A super lucky but a second chance அப்படிங்கிற அனிமி தான் பார்க்க போகிறோம். இது ஆன்கோயிங் அனிமி தான். ஆறு சாப்டர் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சாப்டர் வர வர தான் இந்த வீடியோ போட முடியும். ஏ அங்கே பாரு, சில்வர் ஸ்லைமு. அதெல்லாம் ரேர் மான்ஸ்டர். நாலு தான் இருக்குது. பொறுமையாக இருங்க, கவனமாக இருங்க. ஏ சின்ன சத்தம் போட்டாலும் அதெல்லாம் வெளியேறிடும். அப்புறம் அதை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடும். என்ன இவன் தனியாக போய் அதை அட்டாக் பண்ண போகிறானா? டேய் அறிவு இல்லையா, எல்லாம் சேர்ந்து அடிக்கலாம் தானே சொல்லிகிட்டு இருக்கோம். ஸ்லைமை நோக்கி ஓடுறது வேறு யாரும் கிடையாது, நம்ம கதையோட ஹீரோ தான். ஏ அங்கே பாருங்கள், அவன் ஒத்தாளாக எல்லா ஸ்லைமையும் அங்கே கொண்டுக்கிட்டு இருக்கான். அதுவும் ஒவ்வொரு ஸ்ட்ரைக்கில் ஒவ்வொரு ஸ்லைமை கொண்டுக்கிட்டு இருக்கான். சரமாரியாக ஒவ்வொரு அட்டாக்கில் ஒவ்வொரு ஸ்லைமும் நம்ம ஹீரோ கொண்டுட்டு ஒரு மாசான போஸ் கொடுத்து நின்றுக்கிட்டு இருந்தான். க்ளோஸ்அப்பில் நம்ம ஹீரோட மூஞ்ச காட்டினாங்க. எல்லாரும் பார்த்துங்க, இவர் தான் நம்ம கதையோட ஹீரோ தகாசி இக்குட்டோ. உங்களுக்கு சில்வர் ஸ்லைமை கொன்னதுக்கு silver slime armour, silver slime gauntlet, silver slime shoes கிடச்சிருக்கு. நம்ம டீமாக சேர்ந்தால் கூட அதை கொல்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். ஆனால் ஒரே ஆள் ஒவ்வொரு அட்டாக்கில் ஸ்லைம்லாம் காலி பண்ணிட்டாரா? அதுவும் எவ்வளோ சூப்பரான பொருட்கள்லாம் கிடச்சிருக்கு அவருக்கு. என்ன lucky மேன். என்னால் இது நம்பவே முடியல. அது எல்லாம் எஸ் ராங் ஐட்டமா? ஐயோ, இதுவும் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி இருந்த என்னோடய வாழ்க்கையில் நான் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் எனக்கு வெகுமதி கிடச்ச மாட்டம் இருக்குது. என்னோடய போன வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சில நாளைக்கு முன்னாடி என்னோடய வாழ்க்கை முழுக்க நான் ப்ரௌன்ஸ் ரங் அட்வென்ச்சராகவே இருந்துட்டேன். ஆனால் என்னோடய லெவல் எண்பத்தஞ்சு. டோக்கியோ டஞ்சனில் ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருக்கும். மான்ஸ்டர்ஸ்லாம் இங்கே வந்துருச்சு. எல்லோரும் இங்கேருந்து கிளம்புங்க. பாருங்கள், எல்லாம் லைவில் பாருங்கள், வீடியோ அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரு பாதுகாப்பே இல்லை, நிறையா மான்ஸ்டர்ஸ் வந்துருச்சு. எல்லாம் நம்ம இங்கேருந்து போயிடலாம் வாங்க. நான் இன்னும் உள்ளே போகணும். ஏ முதியவரே ஓடுங்க, டீமன்லாம் கீழேருந்து மேலே வந்துக்கிட்டு இருக்கான். இப்போ வேட்டையாடுறதுக்கு நேரம் இது கிடையாது. அப்பையிலேருந்து நான் கோழையாகவே இருந்துட்டேன். நான் இருந்து என்ன பண்ண போகிறேன்? நான் இங்கேருந்து மான்ஸ்டரோட சண்டை போட போகிறேன். நீ முதல்ல கிளம்பு, எனக்கு வர தெரியும். நீ முதல்ல இங்கேருந்து பாதுகாப்பாக வெளியில் போ. ஏ ஓல்டு மேன், எங்கே போகிறீங்க? நின்னுங்க. நான் மான்ஸ்டரை வேட்டையாட தான் போகிறேன். ஏ லின்கிம், அவனை பார்த்தா எனக்கு ஏதோ தப்பாக தெரியுது. வா, நம்ம இங்கேருந்து முதல்ல போகலாம். எல்லாரும் ஓடுங்க, கேட்டை நோக்கி ஓடுங்க, ஃபாஸ்ட்டாக ஓடுங்க. நவர்றா கிழட்டு பயல, ஸ்லைம் மாஸ்டர்லாம் போய்கிட்டு இருக்கு. நான் வேகமாக போய் அதெல்லாம் வேட்டையாடணும். எனக்கு குறுக்க நிற்காத, ஒதுங்கி போ. என்னோடய வாழ்க்கை முழுக்க நான் இப்படி லோராங் அன்றாவே இருக்கணுமா? பத்து வருஷம் கடந்துருச்சு, நான் இப்படியே கோழையாகவே இருக்கக்கூடாது. எப்போ இந்த அட்வென்ச்சர்லாம் ஆரம்பித்தோ அப்போலேருந்து நான் லோராங் அன்றாவே இருக்கேன். இதோட அட்டாக்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஒவ்வொரு அட்வென்ச்சருக்கும் ஒவ்வொரு மாதிரியான லெவலில் இருக்கும். நம்ம ஒவ்வொரு மாஸ்டர் தோற்கடிக்க தோற்கடிக்க நம்மளோட லெவலும் அதிகரிக்கும். இந்த ஸ்லைம்லாம் என்னோடய வழியில் இருக்குது. சே, இத்தனை ஸ்லைமை கொன்னும் வெறும் ஸ்ட்ரென்த்து அஞ்சு பர்சன்டேஜ் தான் அதிகரிச்சிருக்கு. ஹண்ட்ரா மாறினவங்களுக்கு சில டைம் மேஜிக்கும் கிடைக்கும், பவரும் கிடைக்கும். சாதாரணமாக கருதப்படாது. ஆனால் நான் என்னால் என்னோடய லெவலை தவிர பாக்கி எந்த ஒரு ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்து மிச்சம் எதையுமே என்னால் அதிகரிக்க முடியலை. எவ்வளோ தான் என்னோடய பெஸ்ட்டை கொடுத்து பண்ணாலும் என் லெவலை தவிர பாக்கி எதுவுமே அதிகரிக்க மாட்டேங்குது. இந்த ஸ்லைம்லாம் நான் தான் வேட்டையாடுவேன், யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். என்னோடய லெவல் தொண்ணூத்தெட்டு வரத்துக்கு முன்னாடி நான் என்னோட பலகீனமாக இருக்க மான்ஸ்டரை தான் வேட்டையாடினேன். இது வேறு யாரும் கிடையாது, அது நான் தான். ஒரு ஸ்லைமை கொல்றதுக்கே எனக்கு அவ்வளோ நேரம் ஆகுது. என்கிட்ட இப்போ வெப்பன் கூட இல்லை இந்த ஸ்லைமை கொல்றதுக்கு. என்கிட்ட வெப்பன் இல்லைனாலும் அந்த ஸ்லைமை கொல்லாமல் விட மாட்டேன். மேக்ஸிமம் லெவல் தொண்ணூத்தொம்பது வந்தாச்சு. இன்னும் ஒரு லெவல் தான். எப்படியாச்சும் அந்த ஸ்லைமை கொன்னே ஆகணும். என் கையால் நாச்சும் நான் அதை கொல்லுவேன். என்னோடய வாழ்க்கை முழுக்க நான் கோழையாகவே இருந்துட்டேன். இப்போ எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு, அதை கண்டிப்பாக நான் பயன்படுத்துவேன். இந்த ஸ்லைமை கொன்னே ஆவேன். நம்ம ஹீரோ அந்த ஸ்லைமை கையாலேயே தாக்க ஆரம்பித்தான். இந்த ஸ்லைமை பார்த்தா கொஞ்சம் பூமர் மாதிரி தான் இருக்குது. எப்படியாச்சும் அட்டாக் பண்ணி கொன்னே ஆகணும். என்னால் முடியும். நான் ஸ்லைமோட கோரை பார்த்துட்டேன். கடிச்சுனாச்சும் நான் அதை கொன்னுடுவேன் கண்டிப்பாக. ஒரு வழியாக நான் கொன்னுட்டேன். லெவலப்பும் ஆகிட்டேன். இப்போ எனக்கு நிம்மதியாக இருக்குது. ப்ளீஸ் என்னோடய ரிவார்டை எனக்கு கொடுங்க. என்ன ஆச்சு? எந்த ரிவார்டுமே இல்லையா? நான் இப்போ கஷ்டப்பட்டதெல்லாம் வீணாக போச்சா? உங்களோட ஸ்ட்ரென்த்து ஒன்று இன்க்ரீஸ் ஆகுது. நான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டதெல்லாம் ஸ்ட்ரென்த்து ஒன்று அதிகரிக்கிறதுக்கு தானா? What is this? என்னால் நம்ப முடியலை. இதெல்லாம் உண்மை இல்லை, இதெல்லாம் உண்மை இல்லை, இதெல்லாம் போய். என்னோடய ரிவார்டை கொடுங்க, என்னோடய ரிவார்டை கொடுங்க, என்னோடய ரிவார்டு வேணும். எனக்கு எதுவுமே கிடையாதுன்னு சொல்ல முயற்சி செய்கிறீங்களா? ஐ கேண்ட். என்னால் எதுவும் முடியாது தான். என்னால் எழுந்துச்சி சண்டை போடக்கூட முடியாது. இப்போ என்கிட்ட சுற்றுற நம்பிக்கையே இல்லை. இனிமேல் என்கிட்ட ஒன்றுமே இல்லை. அவன் ஒரு ஹியூமன் தானே? வசமாக சிக்குனியடா. இவனை இப்போயே கொன்னுடலாம். என்னோடய வாழ்க்கையில் ஒண்டி ஏன் இப்படி பயங்கரமாக நடக்குது? என்னோடய வாழ்க்கை முழுக்க எல்லாரும் என்னை கீழ்த்தரமாகவே பார்த்தாங்க. என்னை எப்போவுமே பொக்கிஷமாக பார்த்த என்னோடய அம்மாவை எப்போவுமே என்னால் காப்பாற்ற முடியாமல் போயிடுச்சு. என்னோடய ஒரே தங்கச்சியோட சந்தோஷத்தை உடைச்சேன். இதுதான் என்னோடய வாழ்க்கையா? ஒரு வழியாக நான் போகிறதுக்கான நேரம் வந்துருச்சு போல். ஒரே நசுக்கு தான் ஹீரோ செத்துட்டான். ரத்தம் தெறிக்குது. நீங்கள் செத்துட்டீங்க. கோடிங் ப்ராக்ரஸ்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. தகாசுக்கிட்ட ஒரு அபாயகரமான நிலையில் இருக்கார். நம்ம ஹெல்த்து பார்ப்போம்ல, ஹார்ட் பீட் மட்டும், அது மட்டும் ஒரு பச்சை கோடு வருது. எங்களோட சிஸ்டத்தில் ஏதோ ப்ராப்ளம் வந்துருச்சு. அதனால் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய ரிவார்டு கொடுக்க முடியல. அதனால் உங்களோட லைஃபு இன்னொரு வாட்டி உங்களுக்கு கிடைக்கிது. ஸ்டேட்டஸ் பாயிண்ட்டு தரோம். அதோட யூனிட்டட் ஸ்டேட்டஸ் ட்ரிபிள் நைனில் கொடுக்கப்படுது. என்ன ஆச்சு? நான் தான் இறந்துட்டேனே. நான் இப்போ எங்கே இருக்கேன்? இது என்ன இடம்? எங்கேயோ பார்த்த மாதிரியே தெரியுது. கங்க்ராச்சுலேஷன்ஸ் தகாசி யோகிட்டாசான். இனிமேல் நீங்கள் ஒரு அட்வென்ச்சர். உங்களோட அட்வென்ச்சர் கார்டை எடுத்துக்கங்க. அந்த மான்ஸ்டர்ஸ் தான் என்னை கொன்னுச்சு. இது என்னோடய பாஸ்டில் நடந்ததாச்சே.
இது எப்படி? இது சாத்தியமே இல்லையே. அப்போனா அந்த சிஸ்டம் சொன்னது உண்மையா? எனக்கு second life கிடச்சிருக்கா? ஏதாவது தவறு இருக்குதா? இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இதான் உங்களோட அட்வென்ச்சர் பேஜ், இதை எடுத்துக்கோங்க. எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, ரொம்ப நன்றி. என்னோடய யங் ஏஜுக்கு நான் திரும்பி வந்திருக்கேன். இது என்னால் நம்பவே முடியலை. இதெல்லாம் உண்மையா இல்லை கனவா? மார்ச் ஜூன் எட்டு ஒன்று. எனக்கு ஞாபகம் இருந்த வரையும் நான் அட்வென்ச்சர் கில்டில் இந்த தேதியில் தான் வந்து சேர்ந்தேன். உண்மையிலே அப்படின்னா நான் ரீபார்ன் ஆயிருக்கேனா? இன்றைக்கி தேதி பத்து முப்பத்தி ரெண்டு மார்ச் பதினஞ்சு. நான் இறக்குறதுக்கு முன்னாடி என்னோடய விண்டோவில் ஸ்டேட்டஸ் போனஸ்ன்னு ஏதாவது கிடச்ச மட்டும் எனக்கு ஞாபகம் இருந்துச்சு. என்னோடய லெவலில் எந்த மாற்றமும் இல்லை, முன்னே இருந்த மாதிரி அப்படியே தான் இருக்குது. என்னது இது? என்னோடய விண்டோ ஸ்க்ரோல் பண்ணுற மாட்டம் இருக்குது. வாவ், என்னால் நம்பவே முடியல. இது உண்மையா? இது உண்மையாக இருக்கணும். என்னது இது? என்னோடய luck ஒண்டியுமே இவ்வளோ மேக்ஸ் ஃபுல்லாக இருக்குது. என்ன ஆச்சு என்னோடய ஸ்டேட்டஸுக்கு? என்னால் இதை நம்பவே முடியலை. இதோட இந்த சாப்டர் முடியுது. நம்ம ஹீரோ அடுத்தடுத்து என்னென்ன பண்ணுறான்னு அடுத்தடுத்த சாப்டரில் பார்க்கலாம். பாய், see you.